ஒரு நிகழ்ச்சி நடத்துதாங்க. இவங்களே ஏற்பாடு பண்ணி இவங்களே நடத்துகிற நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சிக்கு அறிவு திருவிழான்னு இவங்களே பேரும் வச்சுக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சியில பேசும்போது துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அறிவு இருக்கிறவங்க அறிவு திருவிழா நடத்துறாங்க அப்படின்னு சொல்றாரு. அறிவு திருவிழா நடத்துறதுனாலயே நீங்கெல்லாம் வந்து அறிவுள்ளவங்க அப்படின்னு சொல்லிட முடியாது. நீங்க அறிவுள்ளவங்களா இல்லையா அப்படிங்கிறத உங்களோட சொல்லும் உங்க செயலையும் வச்சு மக்கள் தான் சொல்லணும், நீங்க சொல்லக்கூடாது. எஸ்ஐஆருங்கிற பேர்ல ஒன்றிய அரசு வந்து தேர்தல் ஆணையத்தின் மூலமா ஒரு மிகப்பெரிய சதித்திட்டத்தை வந்து தமிழ்நாட்டில் செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அது சதித்திட்டம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உங்களோட இந்த செயல் திட்டத்தை நாங்கள் எங்கள் தமிழ்நாட்டில் பண்ண மாட்டோம், எங்களோட அரசு ஊழியர்கள் வந்து இந்த வேலையை செய்ய மாட்டாங்க, இந்த பணியில நாங்கள் யாரையும் ஈடுபடுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லி அதை மறுத்து அதை செய்யாம இருக்கிறது தான் அறிவுள்ளவங்க செய்கிற வேலை. அதுக்காகத்தான் தமிழ்நாட்டு மக்கள் வந்து உங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டு மாநில அரசாங்கம் அப்படின்னு ஒண்ணு தேர்ந்தெடுத்து வச்சிருக்காங்க. ஆனா நீங்க என்ன பண்ணுவீங்க, மீடியாவில எல்லாம் நாங்க அதை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு களத்துல வந்து அதை ரொம்ப தீவிரமா ஒன்றிய அரசாங்கத்துக்கு இருக்கிறத விட ரொம்ப அதிகமான ஒரு மோட்டிவேஷன்ல நீங்க அதை வந்து செயல்படுத்திட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி அறிவாளிகள்னு சொல்லிக்கிற உங்ககிட்ட வந்து கேட்கறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. இருந்தாலும் அதெல்லாம் வேண்டாம். ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். கேள்வின்னு சொல்றதை விட திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நேரடியான சவால்னே வச்சுக்கிறோம். வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் அறிவாளிகள்னு சொல்லிக்கிற நீங்க வந்து கண்டிப்பா சாதியை வந்து தப்புன்னு தான் சொல்லுவீங்க, அதை ஏத்துக்க மாட்டீங்கன்னு நம்புறேன். அதனால அடுத்த தேர்தலில் சாதிய மனநிலையில் உள்ள சாதியை ஏற்றுக்கொண்ட யாரும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கோ இல்லை அதன் கூட்டணி கட்சிகளுக்கோ வாக்களிக்க வேண்டாம். உங்களை போன்ற சாதியவாதிகளின் வாக்கு எங்களுக்கு தேவையில்லை. சாதியை மறுத்தவர்கள், சமூக நீதி மனநிலை உள்ளவர்கள் மட்டும் எங்களுக்கு வாக்களித்தால் போதும் அப்படின்னு உங்க அறிவை பயன்படுத்தி ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் உங்களால கொடுக்க முடியுமா? நான் உங்களுக்கு சவால் விடுறேன். நீங்க அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டீங்கன்னா நீங்க அறிவாளிகள்ங்கிறத நம்ம ஒத்துக்கலாம்.